உங்களோட தேர்தல் அறிக்கை 309 நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு தான் நீங்கள் சொன்னீங்க. அப்போ இது உங்களோட தேர்தல் வாக்குறுதி. நீங்கள் அவங்க அரசாங்க ஊழியர் என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்தை எங்களுக்கு திரும்ப கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அதில் சில மாற்றங்களை செஞ்சுட்டு இதுதான் பழைய ஓய்வூதிய திட்டம்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களை ஏமாற்றுகிறீர்கள் என்ற அர்த்தம். இந்த ஜாக்டோஜியோ அந்த அரசாங்க ஊழியர்களும் அவர்கள் நம்பி இவர்கள் ஏமாறுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா 4.5 வருஷம் பண்ணாத இந்த சின்ன திருத்தத்தை இப்போ பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னாக்கா, இந்த புதிய ஓய்வு திட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு என்னன்னாக்கா, இப்போ நான் 21 வயசில் கவர்மெண்ட் ஜாப் சேர்றேன் அப்படின்னாக்கா எனக்கு 25 வயசு வரைக்கும் நான் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்க முடியாது, சரிங்களா? அப்போ நான் என்னோட 26வது வயசில் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்கும்போது எனக்கு 46 வயசு இருக்கும். 46 வயசில் ஒருத்தர் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் எதுக்கு வாங்குவான்? வேற எதுக்கு வாங்குவான்? ஒன்று அவன் பொண்ணை காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கோ, இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கோ, இல்லை பையனுக்கு காலேஜ் படி, இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கோ, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக தான், பண தேவைக்காக தான் விஆர்எஸ் பண்ணுவான். அப்போ விஆர்எஸ் பண்ணும்போது விஆர்எஸ் பண்ண உடனே அவனுக்கு பணம் கொடுப்பீங்களா, இல்லை அவனோட ரிட்டைர்மெண்ட் வயசில் பணம் கொடுப்பீங்களா? எப்போ கொடுக்கணும்?
ரிட்டையர்மெண்ட்.
ரிட்டையர்மெண்ட், அதாவது அவன் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் எப்போ வாங்குறானோ அப்போ கொடுக்கணும். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுனாக்கா, அவங்களுக்கு அந்த 46 வயசில் அவன் விஆர்எஸ் வாங்கும்போது கொடுக்கறது கிடையாது. அவனோட 60வது வயசுல தான் நீ அந்த ரிட்டைர்மெண்ட் ஃபண்டே கொடுக்குறேன்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு அவன் ரிட்டையர்ட் ஆகணும்?